உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விருதாச்சலம் பழமலை நாதர் கோவிலில் பூமிக்கு அடியே உள்ள விநாயகர் சிலை பதினெட்டு அடி ஆழத்தில் அமைந்துள்ளார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர எல்லா விதமான இன்பங்களும் நன்மைகளும் ஏராளமாய் அவர்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி முப்பதாவது நாள். இன்றைய சிறப்பு அரியகுடி சீனிவாச பெருமாள் வெள்ளி ரத தேர் பவனி, மதுரை கூடலழகர் கருட வாகனத்திலே வீதி உலா, திரு கண்ணாபுரம் சௌரிராஜ பெருமாள் விடையாற்று விழா, துவிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி துவீதியை மாலை மூன்று இருபத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைக்கு நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும்.
யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற ஒரு தலைப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கதவை எப்படி அமைத்தால் செல்வம் சேரும். நமது வீட்டின் அடுப்படி முதல் பீரோ வரை சுத்தமாகவும் பக்குவமாகவும் வைத்துக் கொள்கின்றோம். ஆனால் வீட்டில் உள்ள கதவுகளை மூடினால் போதும் என்ற கருத்து மட்டும் நம் மனதில் இருக்கிறது. அது தவறு. எப்படி சமையல் கட்டை பேணுகின்றோமோ அதுபோல கதவுகளையும் பேண வேண்டும். சில வீடுகளில் கதவு சப்தம் கொடுத்து கொண்டே இருக்கும். கதவில் வரும் ஒலிகளும் தீமையை தரக்கூடியவை என்பதை நாம் உணர வேண்டும். கதவை மூடும் பொழுது சப்தம் வரக்கூடாது. அப்படி சப்தம் எழுப்பினால் அந்த வீட்டில் குடியிருந்தும் பலன் வராது. மூடிய கதவை திறந்து விடும் பொழுது சப்தம் வரக்கூடாது. திறந்து விட்டோமானால் விடுகின்ற இடத்தில் கதவு நிற்க வேண்டும். இப்படி விட்ட இடத்தில் கதவை நிறுத்துவோமானால் அந்த வீட்டில் வாழ்பவர்கள் சகல நன்மைகளோடு வாழ்வார். கதவை மூடும் பொழுது கழுதை குரல் போல, செக்கில் எண்ணெயை ஆட்டும் ஓசையை போல கேட்குமானால் அந்த வீட்டில் தீராத கஷ்டமும் கவலைகளும் ஏற்பட போகிறது என்பதை அறியலாம். கதவை மூடும் பொழுது செக்கு சுழல்வது போல சப்தம் வருமானால் அவர்கள் வீட்டில் கார், டிராக்டர் போன்ற எந்திரங்கள் வைத்து தொழில் நடத்துவார்களால் என்றால் அதில் லாபம் குறையும். பழுது வரப்போகிறது என்பதை அறியலாம். மனைவிக்கும் ஆகாத காலம் என்று அறியலாம். மனையிலே துன்பம் வரப்போகிறது என்று அறியலாம். கதவை சாத்தும் பொழுது கரும்பு அரைக்கும் மெஷினில் வருவது போல சப்தம் வந்தால் புத்திரர்களுக்கு ஆகாது. பெண்களால் சாபம் வரப்போகிறது என்பதை அறியலாம். மூடியிருக்கும் கதவு திறந்து வைக்கும் போது அது தானாகவே மூடிக்கொள்ளுமானால் குடும்ப தலைவருக்கு கண்டம் வரப்போகிறது என்பதை அறியலாம். வீட்டில் துன்பங்கள் அதிகமான வாய்ப்புகள் உருவாகும். எனவே அன்பர்கள் தங்கள் வீட்டு கதவுகளை நல்ல முறையில் பராமரித்தால் எந்த நாளும் நல்ல நாளாகவும் செல்வம் உள்ள காலங்களாகவும் அமையும். கதவுகளில் சத்தம் வராமல் இருக்க மாதம் ஒரு முறை கதவை சுத்தம் செய்து தேங்காய் எண்ணெய் இட வேண்டும். மேலும் கதவுகளில் உள்ள பழுதுகளை நல்ல தச்சர்களை வைத்து சீர் செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் நிம்மதி கூடி பொருளாதாரமும் கூடும். இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் கொஞ்ச நாட்களாகவே பத்தாவது பாவம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற அந்த பத்தாவது பகுதியை லக்ன வாரியாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இப்பொழுது இன்றைய தினம் மிதுன லக்னம், அதை எடுத்துக்கொண்டால் அதனுடைய பத்தாவது அதிபதியாக வருகின்றவர் குரு. இவர் லக்கணத்திலே இருந்தார். நல்ல பலன்கள் நடக்காது, செய் தொழிலில் நிம்மதி வராது, உத்தியோகம் நிம்மதி கொடுக்காது. பள்ளி கல்லூரி ஆசிரியராய் இருப்பீர். ட்ரில் மாஸ்டர், கராத்தே மாஸ்டர் கல்வி நிறுவனங்களில் பணிபுரிவீர்கள். பத்துக்குரிய குரு மிதுன லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு கடகத்திலே, அதாவது இரண்டாவது வீட்டிலே இருந்தார். அரசாங்கத்தில் வேலை பார்ப்பீர்கள். துறைமுகம், மீன் லாகா, பாஸ்போர்ட் அலுவலகம், மெட்ரோ வாட்டர், கப்பல் கம்பெனி, இன்சூரன்ஸ், ரிசர்வ் வங்கி, சொந்த தொழில் என்றால் ஏற்றுமதி தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், திரைப்பட தொழில், லேப், ஜோதிடம் மட்டுமே வெளிநாடுகளை தொடர்பு வைத்து செய்தால் மட்டும் பணம் சம்பாதிக்க முடியும். மூன்றாவது இடம் மிதுன லக்னத்திற்கு மூன்றாவது இடத்திலே, அதாவது பத்துக்கு உரியவர் குரு சிம்மத்திலே இருந்தார். அரசு துறையில் பெரும்பாலானவர்களாக இருப்பார். சொந்த தொழில் என்றால் வாகனம் சம்பந்தப்பட்ட சொந்த தொழில் அபரிதமான லாபத்தை கொடுக்காது. அரசு துறை என்றால் ரயில்வே, அஞ்சல், தொலைபேசி போன்ற துறைகளில் இருப்பார். மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய குரு நான்கு, அதாவது கன்னியிலே அமர்ந்தார். கல்வி சம்பந்தப்பட்ட துறையில் நுழைவார்கள். கலை தொழில், எழுத்துத்துறை, எழுத்தாளர், பதிப்பகம், அரசு துறையில் மட்டும் சரியாக இயங்க முடியாது. ஒரு சிலர் திரைப்படத்துறை, இங்கு சுக்கிரன் புதன் கூடியிருக்க நிச்சயமாக கலைத்துறை, புகைப்படத்துறை, பொம்மலாட்டம் போன்றவற்றில் பணியாற்றுவார். மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய குரு ஐந்து என்று சொல்லப்பட்ட துலாமிலே இருந்தார். அதிகாரம் செய்யும் பதவியில் இருப்பார்கள். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வார்கள். உத்தியோகம் சிறப்பாய் அமையும். செல்வாக்கு உள்ளவராய் இருப்பார். மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய குரு ஆறாவது இடமான விருச்சகத்திலே இருந்தார். சொந்த தொழில் சிறக்காது, செய்தல் கடன் ஏற்படும். சொந்த தொழில் மட்டும் அல்ல, உத்தியோகமும் சிறக்காது. காவல்துறை, நீதிமன்றம் ஏதாவது ஒரு துறையிலே வேலை இருக்கும். சொந்த தொழில் என்றால் இன்டீரியர் டெக்கரேஷன் இவர்கள் செய்வார். மிதுன லக்கணத்திற்கு ஏழாவது இடமாக இருக்கின்ற தனுசிலே குரு வீற்றிருந்தார். மனைவி மூலம் தொழில் செய்யலாம், மனைவியால் வருமானம் வரலாம். உத்தியோகம் என்றால் ஃபைனான்ஸ் கம்பெனியில், வங்கி, நிதித்துறை, கல்லூரி கேந்திராதிபதி தோஷம் என்பதால் தொழிலில் குறை இருக்கும். அதனால் செய்தொழில் விருத்தி ஆகாது. இப்படிப்பட்ட பதிவுகள் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜூன் மாதத்திலே அதிர்ஷ்டத்தை அள்ளும் ஐந்து ராசிகள். லிஸ்டிலே உங்கள் ராசி இருக்கா பாருங்க. ஜூன் மாத பலாபலன்கள். ஜூன் மாதத்திலே ஐந்து ராசிக்காரர்களுக்கு உரிய யோக பலன்கள் அனுபவிக்க போகின்றார்கள். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த ஜோதிட கட்டுரையிலே விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த பெயர்ச்சிகளின் போது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு யோக பலன்களும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களும் கிடைக்கும். அந்த வகையிலே இந்த ஜூன் மாதத்தில் சூரியனும் குருவும் ஒரே ராசியில் இணைகின்றார். எந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களில் ஜெயம், அதிர்ஷ்டம், பணம் உள்ளிட்டவைகள் கிடைக்கப் போகின்றன, எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே கடக ராசி. கடக ராசியை நிதி சார்ந்த விஷயங்களில் நன்மை ஏற்படும். பொறுமை அதிக அளவிலே கையாளக்கூடிய மாதமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். காரியங்களில் வெற்றியும் அற்புதத்தையும் ஏற்படும். குடும்பத்தினிடம் இருந்து தேவையான உதவியும் ஆதரவும் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கு உரிய அங்கீகாரத்தை பெறுவீர்கள். அடுத்தது கன்னியா ராசி பலன். இரண்டாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பயணங்களால் லாபம் உண்டாகும். குரு பத்தாவது வீட்டிலே இருப்பதால் யோகாதிபதிகள் அனைவரும் வலுவாக இருப்பதால் அற்புதமான யோகங்களை தருவார்கள். வேலைகளில் எந்த விதமான தடைகள் வந்தாலும் அதனை தைரியமாய் சமாளிப்பார்கள். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். வியாபாரம், உத்தியோகம், தொழில், படிப்பிலே நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்கூடாக பார்ப்பீர்கள். வேலையிலே பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு வியாபாரம், தொழில், படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஏற்றத்தையும் காண்பார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். லாபம் அதிகரிக்கும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும் மாதமாக இது இருக்கும்.
உயர்கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் புத்திசாலித்தனமாய் சமாளிப்பீர்கள். makaram நான்காவது ராசியாக மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவால் நல்ல பலன்களை பெறுவீர்கள். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் பனிபோல் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் இணைந்து பேசி புதிய திட்டங்களை தொடங்குவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆறாவது ராசியாக ஐந்தாவது ராசியாக இருக்கின்ற மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் மாதமாய் அமையும். எடுத்த காரியங்களை சரியான நேரத்தில் முடித்து அதில் வெற்றி காண்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் நல்ல செய்திகள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்தவருக்கு வாகன யோகம் உண்டாகும். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய புதிய ஐடியாக்கள் செயல்படுத்துவீர்கள். அதன் மூலம் நல்ல லாபம் உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இது தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும் மாதமாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இதே பகுதியிலே ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்பட்டது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இதே பகுதியிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெற்று நன்மையை அடையலாம். இந்த பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கக்கூடியது ராசி பலன். இதிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது என்பதையும் நாம் இந்த பகுதியிலே காணலாம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். கனவு நனவாகும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். பண புழக்கம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். கனவு நனவாகும் நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடருவதால் எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் கூடுதலாக மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. யார் விஷயத்திலும் மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கை மற்றும் அந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனை தொடர் நிலையில் வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் இவர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். திறமைகள் வெளிப்படுத்துகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயருகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் இவர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகும், நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாது. பண பற்றாக்குறையால் பிறரிடம் கைமாற்றாக வாங்க வேண்டியது இருக்கும்.
வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விஷயங்கள் திட்டமிட்டது ஒன்றாகும், நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாத பண பற்றாக்குறையால் பிறரிடம் கைமாற்றாக வாங்க வேண்டிய வரும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. லேசாக தலைவலிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. லேசாக தலைவலிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனைவி வழியிலே அனுகூலம் உண்டு. புதியவர் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே அனுகூலம் உண்டு. புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பயனடைவீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விஐபிகள் அறிமுகம் ஆவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். கனவு நனவாகும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விஐபிகள் அறிமுகமாவார். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார். கனவு நனவாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.